பண்ணிக்கிறாங்க. ஆனா டிடிஹெச் சேனல் பேக்கேஜஸ்க்காக பத்து வருஷத்துக்கு ஒரே விலையில தர சொல்லுங்க. ஏன் அஞ்சு வருஷத்துக்கு? கேபிள் டிவி ஆபரேட்டர்ஸ் அவங்களோட பணத்தை முதலீடு செஞ்சு ப்ரொவைடர்ஸ், செட் டாப் பாக்ஸ் இதெல்லாம் வாங்கி வாடிக்கையாளர்கள் ஆன உங்களுக்கு குறைந்த விலையில தராங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், டிடிஹெச் ரெனுவலுக்கு நீங்க போவீங்களா இல்ல அவங்க வருவாங்களா? சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. ஏதாவது பழுது அடைஞ்சா எத்தனை மணி நேரத்துக்குள்ள எத்தனை நாள் அதை சரி பண்ணி தருவேன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. மழை காலத்துல டிடிஹெச் வேலை செய்யுமா? கேட்டு பாருங்க, சொல்ல மாட்டாங்க. மாத கட்டணம் அதிகமாயிடுச்சுன்னா இணைப்பை துண்டிக்காம இருப்பாங்களா? கேட்டு பாருங்க, சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் போகட்டுங்க, டிஷ் கொஞ்சம் விலகினாலும் படம் தெரியுமா? கேட்டு பாருங்க, சொல்ல மாட்டாங்க. மிக முக்கியமான விஷயம், அதிகமா முன்னேறின அமெரிக்கால கூட டிடிஹெச் இருபதே பர்சன்ட் தாங்க உபயோகிக்கிறாங்க. சரி, கேபிள் டிவி ஆபரேட்டர் விஷயத்துக்கு வாங்க. நீங்க முன்ன பின்ன பணம் செலுத்தினாலும் கேபிள் டிவி ஆபரேட்டர் பொறுத்துக்குவாங்க. இன்னொரு விஷயம், எவ்வளவு தூரத்துல உங்க வீடு இருந்தாலும் கேபிள் ஏதாவது பிரச்சனை இருந்தா உடனே வீட்டுக்கு வந்து சரி செஞ்சு தருவாங்க. கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் உங்களிடம் இருந்து பிரிக்க முடியாத அளவிற்கு உங்களில் ஒரு அங்கமா இருக்கிறார் என்றால் இது பொய்யல்ல. Cable T V operators always the best.